என் குருவே குல குருவே முருகா.
நல்லூர் திருவிழாவினுடைய பதினஞ்சாம் நாள் திருவிழா எவ்வாறு நடைபெற வணக்கம் உறவுகளே, இன்றைய நாள் காணொலியில் வந்து நல்லூர் திருவிழாவினுடைய பதினஞ்சாம் நாள் திருவிழா எவ்வாறு நடைபெறப் போகிறது என்பது சம்பந்தம் வந்து பார்க்க போகிறோம். மிகவும் அருமையாக அந்த திருவிழா வந்து நடைபெறப் போகிறது. பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் உள்ளடக்கி இந்த திருவிழா வந்து இருக்க போகுது. எவ்வாறு இந்த திருவிழா வந்து இன்றைய நடைபெறப் போகிறது என்பது சம்பந்தமான சகல விஷயங்களையும் வந்து நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். மக்கள் எல்லோரும் இந்த பதினஞ்சாம் நாள் திருவிழா எவ்வாறு நடைபெறப் போகிறது என்று பார்ப்பதற்காக ஆவலாக உள்ளார். இன்னும் சாமியானது வெளியால் வீதிக்கு வரவில்லை, ஜாக பூசையில் நிற்கின்றது. எவ்வாறான விஷயங்கள் நடைபெறப் போகிறது என்பதனை வந்து நாங்கள் பார்க்கலாம். சப்பரமானது கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் சொற்ப நாட்களில் சப்பர திருவிழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெறப் போகிறது. அதற்கான வேலைகள் வந்து தற்பொழுது தொடங்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். நிறைய வெளிநாட்டவர்களும் வந்து வருகை தந்திருந்தார்கள் இன்றைய நாள் திருவிழாவுக்கு. அதையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். அவர்கள் கலாச்சார உடையிலே இப்போ நல்லூரில் என்ன கலர் வேட்டி கட்டுவாங்களோ அந்த கலர் வேட்டி உடுத்து வந்திருக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி முஸ்லீம் சகோதரரும் வந்து இந்த நல்லூர் திருவிழாவை கண்டு களிப்பதற்காக வந்திருந்தனர். இன்றைய தினம் முருகப்பெருமான் வெள்ளிக்கடா வாகனத்தில் வருகை தருவதற்காக வாகனங்கள் வந்து வைக்கப்பட்டுள்ளன. அது முழுக்க முழுக்க வெள்ளியால் அமைக்கப்பட்ட ஒரு வாகனம். பார்ப்பதற்கே நல்ல மிடுக்காக இந்த வாகனம் இருப்பதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக உள்ளது. சுவாமி வருவதற்கான அந்த இடம் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. தீவட்டியானது ஆரம்ப நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி வாகனங்களும் தயார் நிலையில் உள்ளது. கிடா வாகனம் முடுக்குடன் காணப்படுகின்ற அந்த காட்சி.
முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சி, பக்தர்கள் எல்லோரும் இதற்காகத்தான் இவ்வளவு நேரமும் வந்து காத்திருந்தார்கள். இந்த மிக அழகான சாத்துப்படியில் வருகின்றார். அழகான காட்சி, கண்கொள்ளா காட்சி, அழகான அந்த காட்சி, கடா வாகனத்தில் அந்த ஏறுகின்ற அந்த காட்சி, முருகப்பெருமானுடைய அந்த வாகனம் தூக்கப்படுகின்ற அந்த காட்சிக்காக மக்கள் எல்லோரும் முருகப்பெருமானையை பார்த்த வண்ணம் மேன முறுக்கி நிற்கின்றார்கள். முருகப்பெருமான் ஆடி அசைந்து வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம். சற்று நேரத்தில் சரியாக அந்த ஆறு மணி பொழுதினிலே மிடுக்குடன் கடா வாகனத்தில் வருகின்ற அந்த காட்சி.
முருகப்பெருமான் கோயிலுக்கு நடுவே வருக வருகின்ற அந்த காட்சியானது எப்பவுமே பார்ப்பதற்கு மிகவும் கம்பீரமாக இருக்கும். மிக அழகாக murugan வருகின்ற அந்த காட்சி கடா வாகனத்தில், வெள்ளை வெள்ளி நிற கடா வாகனத்தில், வெள்ளி கடா வாகனத்தில், ரெண்டு மர கடா வாகனத்திலும் வருகின்ற அந்த காட்சியானது பார்ப்பதற்கு மிகவும் ஒரு அழகாக உள்ளது. மக்கள் எல்லோரும் மிகவும் ஆரவாரத்துடன் முருகனுடைய வருகையை வந்து எதிர்பார்த்து வந்து கொண்டிருக்கின்றனர். அதேபோல் அடுத்த தெற்கு வாசல் ராஜ கோபுரத்தை நோக்கி சாமியானது நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. குருக்களுடைய வேட்டிகளின் நிறங்களும் வந்து இன்றைய தினம் வித்தியாச முறையில் கட்டப்பட்டிருந்தது. அந்த கலர் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி.
திருச்சிற்றம்பலம். குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். ஒரு பொங்கவரும் புவியும் பணியும் குரு புங்கவயங்குணரஞ்சரணே. murugan குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். ஒரு புங்கவரும் புவியும் பணியும் குரு புங்கவயங்குண சரணே. murugan குமரன் குகன் முருகா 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 காமுரு முருகா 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 காமுரு காமுரு முருகா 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 முருக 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 முருகா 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 குமரா குமரா என்று உருகும் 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 செயல் தந்து வருவாய் உணர்வு எவ்வாறு முருகா என்று உருக உருக என்றருள்வாய். பொறுபுங்கவரும் தேவர்களும் இந்த பூமியிலே உள்ளவர்களும் பணியும் என் குணபாகரனே தயை காருண்யம் ஈகை பெருந்தன்மை பேராண்மை ஞானம் யோகம் வைராக்கியம் தயை போன்ற என் குணங்களையும் உடைய குரு புங்கவா குருவே என் குருவே குல குருவே முருகா முருகா murugan குமரன் குகன் என்று மொழிந்துருகும் செயல் தந்து செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுபுங்கவரும் புரியும் பணியும் குரு புங்கவ குணபஞ்சவனே முருகா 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 முருக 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 முருகா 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 முருக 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 குக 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 குமர குமர முருகா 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 முருகா.
இன்றைய தினம் மிக அதிகளவான பக்த அடியார்கள் வந்திருந்த அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க முடியுது. இந்த வீதி முழுக்கவே பக்தர்களுடைய கூட்டமாகவே காணப்படுகின்றது.
இந்த நான் பேர் மணி இப்போ எனக்கு அந்த
முருகப்பெருமான் அடுத்த ராஜ கோபுரத்தை நோக்கி நகர்ந்து வந்துவிட்டார். அந்த இடத்திலும் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். அதே போல் இன்றைய நாள் மிக அலங்காரமும் மிக அழகாக இருந்தது. நகைகள் அடுக்கப்பட்டு முருகப்பெருமான் வந்து அலங்காரம் செய்யப்பட்டிருந்தார். வழமையை விட இன்று மக்கள் அதிகளவானோர் வந்திருந்தார்கள். இனி வரப்போகும் திருவிழாக்கள் எல்லாமே இனி வரப்போகும் திருவிழாக்கள் எல்லாமே மக்கள் அதிகளவிலே வருவார்கள். பக்தர்கள் முருகனை தரிசிப்பதற்காக இன்னும் சொற்ப நாட்களில் திருவிழா முடிந்துவிடும் என்பதனால் இனி வரப்போகும் நாட்களில் மக்கள் கூட்டம் இன்னும் அதிகமாகவே காணப்படும்.
திடீரென முருகனுடைய வருகையை எதிர்பார்த்து கோயில் மாடுகள் வருகின்றன. என் என்ன ஒரு அதிசயம்! எங்கள் முருகப்பெருமான் கடா வாகனத்தில் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். முன்னால் கோயில் இடபங்கள் நிற்கின்ற அந்த காட்சி. நிறைய மாடுகள், எல்லாம் மிகப்பெரிய மாடுகள், எல்லாம் கோயில் மாடுகள். அதை தொடும்போது இடிக்க முற்படுது. மொத்தம் ஆறு மாடுகள் வந்திருக்கு பாருங்க. எல்லாம் மிகப்பெரிய மாடுகள். வழமையாக இந்த மாடுகள் இங்கே வந்து நிற்கின்ற மாடுகள் தான், எல்லாம் கோயில் மாடுகள். இன்று அதிசயமாக இந்த நேரத்தில் வந்து அந்த முருகப்பெருமானுடைய வருகையை பார்ப்பதற்காக நிற்கின்றன.
நாதனை நோக்கி கண்டு நாதனே நான் உனக்கு ஓர் அந்தமென்பே ஆயிலே ஆதலால் ஆண்டு கொண்டாய் நாதனே நாயினேனை ஆண்டு கொண்டாய் நாதனே கடையவனை ஆண்டு கொண்டாய் நாதனே நாயினேனை ஆண்டு நாயிற் கடையவனேனை ஆண்டு கொண்டாய் நாதனே.
முருகப்பெருமான் எனும் சற்று நிமிடத்தில் வீதி உலாவை முடித்து கோயிலுக்குள் செல்ல போகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே பக்தர்கள் புடை சூழ முருகப்பெருமான் வீதி உலாவை முடித்து வருகின்ற அந்த காட்சி. வெள்ளி மயில் தூரத்திலிருந்து பார்க்கும்போது அந்த மின் குமிழ் வெளிச்சத்துக்கு வந்து பிரகாசமாக தெரிகின்றது.
சிவபூஜாநாராயண சங்கசக்கரதர ஸ்ரீமன்னாராயண சித்தே ஆதிவீசன தத்மதாரண ஆதிவைரவ சித்தே ரூபதேவ பிரமோத ஹரிகிரபுத்திர சித்தே முட்டாமால்யாதிரியத்ரிம்சத்கோடி தேவதா தேவேந்திர சித்தே அஷ்டாச்சத்வாரி சகசிரமாமுனி சித்தே அகண்ட பூஜா சேவித குகநிர்மால்யாதாரண சுமித்ர சண்டேஸ்வர சித்தே.
மூன்று கடா வாகனத்தையும் ஒரே நேருக்கு பார்க்கும்போது அழகுதான். வெள்ளி மரத்தினால் ஆக்கப்பட்ட கடா மாடுகளும் எல்லா கடா வாகனங்களும் மிக அழகாக உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் முருகப்பெருமான் வீதி உலாவை முடித்து உள்ளுக்கு செல்கின்றார். வழமையாக அந்த சண்டேஸ்வரனை சொல்லி முடிக்கும் போது மின்குமிழ்கள் நிப்பாட்டப்படும். ஆனால் இன்று சற்று வித்தியாசமாக மின்குமிழ்களோடு முருகப்பெருமான் உள்ளுக்கு செல்கின்ற அந்த முருகப்பெருமான் வாகனத்திலிருந்து இறக்கப்படுகின்ற அந்த காட்சி. எல்லா சாமிகளும் வந்து இறக்கப்படுகின்றன.
திருவிழாவை முடித்து முருகப்பெருமான் சென்ற அந்த காட்சி, அந்த வெள்ளி கடை வானகம் வந்து தூக்கப்பட்டுள்ளது. அதுவும் பின்னால் செல்கின்ற. சரி உறவுகளே, இன்றைய நாள் திருவிழா எவ்வாறு நடைபெற்றது என்பதனை வந்து நாங்கள் பார்த்துள்ளோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சிறந்த ஒரு காணொலியை நான் உங்களை சந்திக்கிறேன்.